மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதாவது மீன ராசியில கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் சனி பெயர்ச்சி அடைந்தாரு. கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி அடைந்தாரு. நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆன்மீக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் மத போதகர்களால உலகத்துல ஏற்படும் அசம்பாவிதங்கள்ன்றதுதான் கடந்த மார்ச் மாதத்திலிருந்தே இன்னும் வரும் இரண்டு காலம் நடைபெறும். உலக அளவுல இந்த மாதிரியான நிகழ்வுகளும் ஆஹ் மாற்றங்களும் அசம்பாவிதங்களும் ஆஹ் நடைபெறும். இதுலதான் நாம ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி இப்போ சனி வக்ர பெயர்ச்சி அடைய போகிறாரு. அதாவது சனி வக்ரகதி அடைந்தாலுமே மீன ராசியை விட்டு நகரலைங்க. மோஸ்ட்லி ஒரு கிரகம் வக்ரம் அடையுதுன்னா சில சமயம் ஆஹ் பின்னால இருக்கும் ராசிக்கு சென்று வரும். ஓகேங்களா? பட் இப்போ சனி பெயர்ச்சி அடையிறது மீன ராசியிலேயே தான் இருக்காரு. ஆஹ் வருகின்ற ஜூலை பதிமூணாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலை வரை சனி வக்ரகாலமாக இருக்கிறது. இது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றத நாம இங்க தொடர்ந்து பார்க்க போறோம். மேஷ ராசிக்கு சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னா, அதாவது கடந்த மார்ச் மாதத்திலிருந்தே உங்களுக்கு ஆஹ் ஒரு சில மன அழுத்தங்கள் இருக்கும். அது எப்படின்னா ஆஹ் மோஸ்ட்லி செலவுகள் அதிகமா இருக்கும். நீங்க ஏதாவது பிளான் பண்ணிருப்பீங்க, முக்கியமா வெளிநாட்டுக்கு வேலைக்காக பிளான் பண்ணிருக்கீங்க, இல்ல இடமாற்றம் ஏற்படணும்னு நீங்க பிளான் பண்ணிருப்பீங்க. அது எல்லாமே வந்து இப்ப வந்து உங்களுக்கு இந்த கடந்த மூணு மாசமா பாத்தீங்கன்னா ஒரு தடங்கள் ஏற்பட்டு அது எதுவுமே சரி வராம இருக்குதுன்னா அது இந்த வக்கர காலத்துல நடைபெறும். ஆஹ் இது முக்கியமா குறிப்பிட்டு சொன்னேன்னா, யாரெல்லாம் வெளிநாட்டு ஆஹ் வேலைக்காக காத்துட்டு இருக்கீங்களோ, வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி எடுக்கிறீங்களோ, அது இந்த காலகட்டத்துல, அதாவது ஜூலை பதிமூணாம் தேதியில இருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை சனி வக்கர காலத்துல உங்க முயற்சிகள் திருவினையாக்கும். ஓகேங்களா? அதாவது நீங்க வெளிநாட்டுக்கு ட்ரை பண்றீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல நீங்க போறதுக்கான விசா ப்ராசஸ் எல்லாமே நடைபெறும். அதே மாதிரி வெளிநாடுன்னு இல்ல, வேற வேலைக்கு ட்ரை பண்றீங்க, அதாவது எனக்கு வந்து மேஷ ராசியில இருக்கவங்க பாத்தீங்கன்னா ஆஹ் கடந்த மூன்று மாதமாவே, ஏன்னா அவரோட ராசி அதிபதி செவ்வாயோட நிலை சரியா இல்ல. செவ்வாய் பாத்தீங்கன்னா ஜூன் மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீச்சத்துல இருந்தாங்க. நீச்சத்துல இருந்து செவ்வாய் நீ ராசி அதிபதி நீச்சம் அடையும் போது பவர்ஃபுல்லா இல்லைன்னும் போது நம்மளுடைய பேச்சு வன்மம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சரியான மதிப்பு மரியாதை கிடைக்காது. ஆஹ் நீங்க ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கும் போது அதுல தடங்கள் ஏற்பட்டு நிற்கும். நீங்க ஏதாவது முயற்சி நல்லதே சொன்னாலும் சரி, இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நீங்க மத்தவங்களுக்கு நல்லதே எடுத்து சொன்னாலுமே அது மத்தவங்க காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இல்லாம இருந்திருக்கும். அதே மாதிரி ஜூன் ஏழாம் தேதியில இருந்து உங்க ராசி அதிபதி கேதுவோட ஆஹ் இணைவு பெற்றிருக்கிறது இன்னும் கொஞ்சம் மோசமாதான் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு ஜூன் மாசத்துல இருந்து இந்த மாசமும் சரி கொஞ்சம் உங்க உடல்நிலையில அக்கறை எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு எட்டாம் பார்வையாக சனி இருக்கிறாரு. அந்த இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு ஆஹ் ஜெனட்டிக்கலா ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு, ஹெல்த்ல ஏதாவது உங்க உங்களோட மூதாதையர், உங்கள் தந்தை, தாத்தா இவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஜெனட்டிக்கலா ப்ராப்ளம் இருந்ததுன்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்துல குறிப்பிட்டு இந்த காலகட்டத்துல வந்து வெளிப்படுத்த ஆரம்பிக்கும். ஆஹ் யாருக்காவது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு, இல்ல தோல் நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைங்க இருக்கு, இல்ல குடும்ப பிரச்சனைகள் ஏற்கனவே உங்க மூதாதையர் ஒரு விதமா அனுபவிச்சுட்டு வந்தாங்கன்னா அவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த இரண்டு மாதத்துல ஜூன் ஜூலை மாதத்துல நீங்களும் ஃபேஸ் பண்ற மாதிரி இருந்திருக்கும். இது இந்த ஜூலை மாதம் வரைக்கும் தான். நெக்ஸ்ட் மந்த் அதாவது ஜூலை இருபத்தி ஒன்பதுல இருந்தே செவ்வாய் வந்து கேதுவோடு விடை பெற்று, கேது கூட இருந்த இணைவை விடை பெற்று கன்னி ராசிக்கு நுழைறாரு. இது கிட்டத்தட்ட உங்களுக்கு மூணு மாசமா நீங்க கஷ்டப்பட்டு போராடி, அதாவது உங்களுக்கான ரெக்கக்னேஷன் கிடைக்கலன்னு நீங்க ஃபீல் பண்ணிருப்பீங்க. அது எல்லாமே பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்துல இருந்து மாற்றம் நல்ல மாற்றமாவே இருக்கு. அதே மாதிரி சனியும் வக்ரம் அடைகிறாருன்னும் போது நீங்க இந்த நேரத்துல வேலைக்கு யாரெல்லாம் ட்ரை பண்றீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு முன்னேற்றம் இருக்கும், ஒரு மாற்றம் ஏற்படும். அதனால வேலைக்கு ட்ரை பண்றீங்க, அப்ராட் வேலைக்கு ட்ரை பண்றீங்கனாலே இது அமோகமான காலகட்டம் தான். இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி எடுங்க, கண்டிப்பா தடங்கள் இல்லாம நல்லபடியா நிறைவேறும். அதே மாதிரி ஆஹ் உங்க வீட்டுல வயசானவங்க பாட்டி யாராவது இருக்காங்க, அவங்க ரொம்ப நாளா உடல்நிலையில ஆஹ் அசௌகரியமா இருக்கிறாங்க, உடல் ஆரோக்கிய கோளாறுல இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு அது சரியாகவும் செய்யும். சரிங்களா? அதாவது என்னன்னா அவங்களுடைய நோய்க்கான ஆஹ் ட்ரீட்மெண்ட் இப்ப சரியா கிடைக்கும். அது மூலமா அவங்க முன்னேறி நல்லபடியா அவங்க உடல் ஆரோக்கியத்தை சரி பண்ற மாதிரியான சூழ்நிலை வரும். அப்போ ஒரு மருத்துவ செலவுகள் உங்களுக்கு இருக்கு. முக்கியமா உங்க வீட்டுல வயசானவங்க யாராவது இருக்காங்கன்னா அவங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி ஆஹ் நீங்க உங்க வீட்டுல யாராவது தொழில் பண்றாங்க, உங்க மாமனார் யாராவது ஏதாவது தொழில் பண்றாங்க, அவருக்கு ஏதாவது வந்து ஆஹ் தொழில்ல இத்தனை நாள் ஒரு முடக்கம் இருக்குன்னா இப்ப அந்த முடக்கம் எல்லாம் நிவர்த்தி ஆகும். ஆஹ் உங்க மூலமாவே அவருக்கு தொழில்ல ஒரு நல்ல முன்னேற்றமும் ஏற்படும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் நீங்க வந்து ரொம்ப நாளா நைட்ல வந்து சரியான தூக்கம் இல்ல, சரியான நிம்மதி இல்ல, ஆஹ் போய் படுத்தாலே எனக்கு பயமா இருக்கு, ஆஹ் எனக்கு வந்து தூக்கம் சரியா வரமாட்டேங்குது, ஏதோ ஒரு சிந்தனையும் ஏதோ ஒரு மன அழுத்தத்தையும் என்னோட நைட் டைம ரொம்ப ஆஹ் கடினமாக்குது அப்படின்றதெல்லாம் கடந்த மூன்று மாதமாவே நீங்க ஃபேஸ் பண்ணிருப்பீங்க மேஷ ராசின்னு. இப்ப அது எல்லாமே சரியாகும். ஏன்னா சனி வக்ரம் அடையும் போது ஆஹ் இதுக்கு முன்னாடி மூணு மாசத்துக்கு முன்னாடி எந்த மாதிரியான ரிசல்ட் கொடுத்ததோ அதுக்கு எதிர்மறையான ரிசல்ட் தான் கொடுக்க போகுது. ஆஹ் உங்களுக்கு ஏற்கனவே பாத்தீங்கன்னா அஹ் ராசி அதிபதி செவ்வாய் சரியா இல்லாததுனால கொஞ்சம் கடினமா தான் நீங்க நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. அது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்போ ஓரளவுக்கு சரியாகுது. அதே நேரத்துல சனியும் வக்ரம் அடைகிறாருன்னும் போது உங்களுக்கு அஹ் தூக்கத்துல இருந்த டிஸ்டர்பன்ஸ் எல்லாமே சரியாகும். அதே மாதிரி டிராவலிங் யாருக்கெல்லாம் தடைப்பட்டதோ அது எல்லாமே இப்ப சரியாகுது. ஆஹ் மாணவர்கள் முக்கியமா மே மேஷ ராசியில இருக்க மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன படிக்கலாம், எந்த கோர்ஸ் சூஸ் பண்ணலாம், ஆஹ் யாருடைய கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணலான்ற ஒரு குழப்பம் இருந்திருக்கும். அஹ் எதை எப்படி செய்யறதுன்ற ஒரு தேடுதல் இருந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப சரியான காலகட்டமா இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாதத்துல இருந்து ஆகஸ்ட் மாதத்துல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான கைட்லைன்ஸ் கிடைக்கும். என்ன படிக்கலான்றது கைட்லைன்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி வந்து படிப்புல இருந்த மந்த நிலை குறையும். இப்ப படிப்புல நீங்களே ஆர்வம் செலுத்துவீங்க. எதை படிக்கலாம், எப்படி படிச்சா நம்ம வாழ்க்கை முன்னேற முடியும்ன்ற தெளிவான சிந்தனை உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பா உங்களுடைய அஹ் கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கு இந்த வக்ர காலத்துல. இதை அப்படியே கண்டினியூ பண்ணிடுங்க, ஓகேங்களா? அதே மாதிரி வீட்டுல இருக்க லேடிஸ்க்கு லேடிஸ்க்கு எப்படி இருக்கும்னா கடந்த மூன்று மாதமாவே தேவையில்லாத அலைச்சல்கள் அதிகமா இருந்திருக்கும். அசௌகரியங்கள், உடல் அசௌகரியம் அதிகமா இருந்திருக்கும். நீங்க பேச வர்றதை மத்தவங்க புரிஞ்சுக்காம ஆஹ் அதனால சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு அதிகமா ஏற்பட்டிருக்கும். இப்ப நீங்க அவங்க கிட்ட சொல்லி பாருங்க. அதுவும் குறிப்பிட்டு இந்த மாதத்துல உங்களுக்கு ஏதாவது மனக்கசப்பு, மன கஷ்டம் யார் மேலனா இருந்ததுன்னா, இல்ல யாராவது உங்க மேல வருத்தமா இருக்காங்கன்னா இப்ப அந்த பிரச்சனைய நீங்க சுமூகமா பேசி முடிக்கலாம், சரிங்களா? இந்த வக்கரகால சனி வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பாசிட்டிவாவே இருக்குங்க.